Hello guys, நிறைய பேர் ஆர்ம்டு ஃபோர்ஸ்ல ஜாயின் பண்ணதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு time கிடைக்குமா, அதாவது வேற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு time கிடைக்குமா, ஒர்க் ஷெடியூல் எந்த மாதிரி இருக்கும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு உண்மையை சொல்லவா பொய் சொல்லவான்னு தெரியல. உங்களை மோட்டிவேட் பண்றதுக்காக நான் பொய்யும் சொல்லக்கூடாது, நான் ரியாலிட்டியை சொல்றேன். ஓகே, என்ன மாதிரி நீங்க டைம் எடுத்து படிக்கலாம், இல்லை எந்த மாதிரி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் படிக்கிறதுக்குங்கிறத உண்மையை சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் உங்க S I Ganesh, helping more Tamil people to involve in armed forces. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எஸ்எஸ்சி ஜிடிக்கோ இல்லை சிபிஓக்கோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் கிடைக்குமா? இதை நம்ம ஒரு மூணு ஃபேக்டரை வச்சு டிசைட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா உங்களுக்கு இருக்கிற சுச்சுவேஷன், செகண்ட் என்னன்னா உங்களுக்கு கிடைக்கிற சுச்சுவேஷன், அண்ட் தேர்ட் என்னன்னா வெரி இம்பார்ட்டன்ட் நீங்க அமைச்சிக்கிற சுச்சுவேஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் இருக்கு ஓகே ஃபர்ஸ்ட் இருக்கிற சுச்சுவேஷன்ல என்னன்னா நீங்க படிக்கிறதுக்கு எப்படி டைம் கிடைக்குமா இல்லையான்னு பாக்குறதுக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல என்னன்னா நீங்க உங்களுக்கு கிடைக்க போற பட்டாலியனை பொறுத்து நீங்க எந்த இடத்துல போஸ்டிங் ஆக போறீங்க அண்ட் உங்களோட டெசிக்னேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட டெசிக்னேஷன், நீங்க கான்ஸ்டபிள்ல வரீங்களா இல்ல எஸ்ஐல வரீங்களா இல்ல ஏசில வரீங்களாங்கிறது உங்க டெசிக்னேஷன் அண்ட் உங்க பட்டாலியனோட டியூட்டி என்ன இருக்கு, அதான் நீங்க எந்த பிளேஸ்ல போஸ்டிங் ஆகுறீங்களோ அந்த பிளேஸ்க்கு நேச்சர் ஆஃப் டியூட்டி என்ன இருக்கு, அண்ட் இம்பார்ட்டன்ட்லி என்னன்னா உங்களோட நீங்க போற பட்டாலியனோட டியூட்டி என்ன இருக்கு. இந்த இந்த ஃபேக்டர்லாம் வச்சு டிசைட் பண்ணலாம் உங்களோட இருக்கிற சுச்சுவேஷன். இந்த ஃபேக்டர்லாம் வச்சு எதனா எதனால நான் இருக்கிற சுச்சுவேஷன்ல இதை நான் சொல்றேன்னா, இதெல்லாம் நீங்க எதுவுமே அவாய்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதுவே அலர்ட் ஆகுறது, இதை நீங்க எதுவுமே அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ இருக்கிற சுச்சுவேஷன் இதுதான். நீங்க ஒருவேளை நீங்க ட்ரைனிங் முடிச்சு நீங்க பேசிக் ட்ரைனிங் முடிச்சு நீங்க ஒருவேளை யூனிட் போறீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி யூனிட் ஆகும், அதாவது எந்த மாதிரி வேலை இருக்கும், நம்மளை எதுல டிப்ளாய் பண்ண போறாங்கன்னு நமக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இருக்காது. இது வந்து கண்டிப்பா இருக்கிற சுச்சுவேஷன், இதை நம்ம மாற்றவே முடியாது. ரெண்டாவது என்னன்னா கிடைக்கிற சுச்சுவேஷன். நம்ம ஃபர்ஸ்ட்டும் ரெண்டாவதுமே காரிலேட்டட் தான். ஃபர்ஸ்ட் இருக்கிற சுச்சுவேஷன்ல இருந்து நமக்கு கிடைக்கிற சுச்சுவேஷன், அந்த நம்ம இப்போ டியூட்டி போறதா இருக்கட்டும், இல்ல நம்மளோட பட்டாலியன் இருக்கிற டியூட்டியா இருக்கட்டும், அந்த இடத்துல கிடைக்கிற டைமா இருக்கட்டும், இந்த இந்த ஃபேக்டர்லாம் டிசைட் பண்றது என்னன்னா கிடைக்கிற சுச்சுவேஷன். ஓகே, இந்த கிடைக்கிற சுச்சுவேஷன்லாம் நீங்க எப்படி டைம் எடுக்கிறீங்க, டைம் எடுத்து படிக்கிறீங்க, எதுல இது வரும்னா நீங்க கிடைக்கிற சுச்சுவேஷன்ல இப்போ நீங்க ஒரு வேளை இங்க ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ் டிராவல் பண்ணிட்டு போறீங்க, அந்த டிராவல் பண்ற டைம்ல உங்களுக்கு பஸ் டிராவல் டைம்லயோ இல்ல ட்ரெயின் டிராவல் டைம்லயோ நீங்க படிக்கலாம். அண்ட் உங்களுக்கு டியூட்டி, இப்போ நீங்க சிஆர்பிஎஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சத்தீஸ்கர்லயோ இல்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயோ நீங்க டிப்ளாய் ஆனீங்கன்னா சத்தீஸ்கர்ல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டியூட்டி எப்படின்னா ஒரு நாள் நீங்க போயிட்டு வருவீங்க, லைக் ஏரியா டாமினேஷன் அந்த மாதிரி போயிட்டு வருவீங்க. சில டேர்ம்ஸ் எல்லாம் இருக்கு, உங்களுக்கு இப்போ நான் சொன்னேன்னா புரியாது, அதனாலதான் நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியல. ஓகே, அந்த மாதிரி சில நீங்க டியூட்டிஸ் போயிட்டு வருவீங்க. லைக் நீங்க மார்னிங் போவீங்க, ஒரு eight o'clock seven o'clock போவீங்க, ஒரு ரெண்டு மணி போல வந்துருவீங்க. அடுத்து நெக்ஸ்ட் டியூட்டி வந்து உங்களுக்கு நாளைக்கு இருக்கலாம், இல்ல நாளை கழிச்சு இருக்கலாம். இன்னைக்கு மார்னிங் எட்டு மணிக்கு போறீங்க, ரெண்டு மணிக்கு வரீங்க, அடுத்த நாள் தான் டியூட்டி இருக்கும், மேபி அதுக்கு அடுத்த நாள் இருக்கும், சில நாள் வந்து இல்லாமலே இருக்கும். இதுதான் வந்து கிடைக்கிற சுச்சுவேஷன், அதாவது கிடைக்கிற சான்சஸ். இருக்கிற சுச்சுவேஷன்ல இருந்து நீங்க உங்களுக்கு கிடைக்கிற சான்சஸ் நீங்க எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும். அந்த மாதிரி நீங்க இப்போ மார்னிங் போயிட்டு வரீங்க டியூட்டிக்கு, ஈவினிங் வந்துருவீங்க. வந்துட்டீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் ஃபுல்லாவே உங்களுக்கு ரெஸ்டா இருக்கும். நீங்க அந்த இருக்கிற சுச்சுவேஷனை நீங்க அந்த கிடைக்கிற சுச்சுவேஷனை யூட்டிலைஸ் பண்ணி நீங்க படிக்க முடியும். இதை மாதிரி தான் மித்த ஃபோர்ஸஸ்லயுமே இதுதான் சிமிலர் பேட்டர்னா தான் இருக்கும். மோஸ்ட்லி ஃபிக்ஸடு டியூட்டிங்கிறது வந்து சிஎஸ்எஃப் மட்டும் தான் இருக்கும், ஃபிக்ஸட் பேட்டர்ன் ஆஃப் டியூட்டி. மற்ற எல்லாத்துக்குமே வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி ஷெட்யூல் தான் இருக்கும் டியூட்டி பார்த்தீங்கன்னா. ஐடிபிபியா இருக்கட்டும், இல்ல எஸ்எஸ்பியா இருக்கட்டும், சிஆர்பிஎஃப் இருக்கட்டும். ஓகே, இந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லா ஃபோர்ஸஸ்லயுமே சிமிலராக தான் இருக்கும் சிஎஸ்எஃப் தவிர. சிஎஸ்எஃப்ல மோஸ்ட்லி என்னன்னா உங்களுக்கு ஷிஃப்ட் வைஸ் டியூட்டி இருக்கும். ஸோ ஷிஃப்ட் வைஸ் டியூட்டிங்கும் போது உங்களுக்கு படிக்கிறதுக்கு ப்ராப்பரா உங்களுக்கு நீங்க எயிட் ஹவர்ஸ் தூங்குனீங்கன்னாலும் உங்களுக்கு six six to seven hours உங்க ரெஸ்ட் டைம் போக உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் உங்களுக்கு படிக்கிறதுக்கு நார்மலாவே கிடைக்கும். ஓகே, கிடைக்கிற சுச்சுவேஷன் இருக்கிற சுச்சுவேஷன் கிடைக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்துட்டோம். அண்ட் நம்ம அமைச்சிக்கிற சுச்சுவேஷன் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இதுதான் ரொம்ப
ஓகே, நீங்க எந்த இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் நீங்க எந்த பட்டாலியன்லனாலும் டிப்ளே ஆகலாம், உங்களோட நேச்சர் ஆஃப் டியூட்டி என்ன வேணாலும் இருக்கலாம். என்னோட சேர்ந்தவங்களே நிறைய பேர் பேசிக் ட்ரைனிங்லேயே, அதாவது நம்ம அஞ்சு மணிக்கு போக வேண்டியதா இருக்கும் மார்னிங் ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கு போறவங்க என்னன்னா நாலரைக்கே எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு நாலரைல இருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஏதோ கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிற மாதிரியோ இல்லை ஏதாவது ரிவைஸ் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. அண்ட் இண்டோர் கிளாஸஸ் இருக்கும் மோஸ்ட்லி பேசிக் ட்ரைனிங்ல. இண்டோர் கிளாஸஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா மித்தவங்க என்னன்னா இண்டோர் கிளாஸஸ்ல அதை கவனிப்பாங்க, இல்லைன்னா நிறைய பேர் தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி இரு அமைச்சுக்கிற சான்சஸ்ல அமைச்சுக்கிற சுச்சுவேஷன்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புக் எடுத்துட்டு வந்து படிப்பாங்க கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு. அவங்க ஆல்ரெடி எதனாவது விட்டுருப்பாங்க, இல்லை ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிருப்பாங்க, மெயின்ஸ் காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேசிக் ட்ரைனிங்லேயே வந்து புக்கை வச்சு அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க இண்டோர் கிளாஸஸ்ல. அண்ட் ஈவினிங்ல நீங்க எங்கேயாவது கிரவுண்ட்ல உட்காந்துருந்தாலும், நீங்க ஃபாலிங் டைம்ல நீங்க டைம் வேஸ்ட் பண்ணி சும்மா உட்காந்து கதை அடிச்சிட்டு இருந்தாலோ இல்ல கேம்ஸ் ஃப்ரீ இல்லையோ இந்த மாதிரி டைம்ல அவங்க புக்கை வச்சு படிப்பாங்க. இதுதான் நம்ம அமைச்சுக்கிற சான்ஸ். ஓகே, நீங்க இந்த ரெண்டு மூணுல வந்து நீங்க அமைச்சுக்கிற சான்சஸ் தான் ரொம்ப mostly important, vital role play play பண்ணும். ஏன்னா நமக்கு என்ன ரெஸ்ட், நீங்க எந்த டியூட்டினாலும் நீங்க டிப்ளாய் ஆகலாம், நீங்க டியூட்டிக்கு நீங்க நோ சொல்லவே முடியாது. அண்ட் உங்களுக்கு உங்களோட பட்டாலியன் அலர்ட் ஆகிற இடத்த பொறுத்தையும் நீங்க அதுவுமே நம்ம கையில கிடையாது. நம்ம அமைச்சுக்கிற சுச்சுவேஷன் இருக்கு பாத்தீங்களா, எனக்கு அஞ்சு மணிக்கு போகணும் டியூட்டிக்கு, நான் நாலு மணிக்கே எழுந்துச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ படிக்கிறேன். என்ன நான் போற டிராவல் டைம் இருக்கு, என்னோட இங்க இருந்து டியூட்டிக்கு போற டிராவல் டைம் ஒரு half an hour one hour இருக்கு. அந்த மாதிரி டைம்ல சிஎஸ்எஃப்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஏர்போர்ட்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பிளான்ட், அதாவது ஏர்போர்ட் வந்து சிட்டிக்குள்ள இருக்கும், அவங்களோட இருக்கிற லொகேஷன் தங்கி இருக்கிறது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸோ டிராவல் பண்ணி போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ஷிஃப்ட் அவர் வந்து ஒரு nine eight to nine hours ஆயிரும். அப்புறம் டிராவல் டைம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் மோஸ்ட்லி ஆயிரும். அப்படி இப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியுமே ரவுண்ட் அப்பா ஒரு டுவெல் ஹவர்ஸ் வந்துடும். சிஎஸ்எஃப்ல சில பிளான்ட்ல ஏர்போர்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க பிரீஃபிங் பண்ணி டீ பிரீஃபிங் பண்ணி திருப்பி அங்க டியூட்டி போய் டிப்ளாய் திருப்பி வித்ரா ஆகி திருப்பி நம்ம ரூமுக்கு வரதுக்கு டுவெல் ஹவர்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி டைம்ல டியூட்டிக்கு டைம் போக மிச்ச டைம்ல, அதான் இந்த டிராவல் டைமா இருக்கட்டும், இல்ல மெஸ்ஸில் நீங்க சாப்பிடும் போது உங்களுக்கு லஞ்ச் ஹவர்ல கிடைக்கிற டைமா இருக்கட்டும், இந்த மாதிரி எதனா வீடியோஸ் பாக்குறதோ இல்ல டெக்ஸ்ட் புக்ல இந்த மாதிரி ஏதாவது மார்க் டெஸ்ட் போட்டு பாக்குறதோ இல்ல குவிசஸ் அட்டன் பண்றதோ, இந்த மாதிரி நீங்க உங்களோட டைமை சான்சஸை நீங்க தான் அமைச்சிக்கணும்.
அமைச்சிக்கணும். And and last
last and important என்னன்னா நம்ம ஒரு வேலைக்கு வந்திருக்கோம். இதுல நீங்க டைம் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு யாருமே அவங்களே வந்து டைம் கொடுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க ஏதோ ஒரு கோச்சிங் கிளாஸோ ஸ்பெஷல் கிளாஸோ வரல, நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பண்ண வந்திருக்கீங்க. இதுவுமே ஒரு ஜாப் தான். ஓகே, நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ஏன்னா இனிஷியலா நான் அப்படிதான் கேட்டேன், டைம் கிடைக்குமா படிக்கிறதுக்கு? ஏன்னா எனக்குமே அவார் இல்லாதப்ப நான் அப்படிதான் கேட்டுட்டு இருந்தேன் எல்லாத்தையுமே. டைம் கிடைக்குமா அங்க வந்தா எப்படி இருக்கும் டியூட்டி அப்படின்னு கேட்டுட்டே இருந்தேன். நீங்க வந்திருக்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்திருக்கிறது ஒரு வேலைக்கு வந்திருக்கீங்க. ஓகேவா? நீங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப் எக்ஸாம் கிளியர் பண்ணி நிறைய பேரால கிராக் பண்ண முடியாத எக்ஸாம் நீங்க கிராக் பண்ணி மெடிக்கல் கிளியர் பண்ணி பிசிக்கல் கிளியர் பண்ணி நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் வந்திருக்கீங்க. ஸோ அந்த வேலையை நீங்க ஃபுல்ஃபில்லா பாருங்க ஃபர்ஸ்ட். நீங்க அதுக்கு முன்னாடியே ரொம்ப யோசிக்காதீங்க எனக்கு வேற படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்ட்டு. நீங்க சிவில்ல போனீங்கனாலும் இதே யோசிப்பீங்களான்னு தெரியல. அதாவது சிவில் ஜாப்ஸ்ல போனீங்கனாலும் ஏன் இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வர்ற மக்களுக்கு மட்டும் இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நானுமே இந்த மாதிரி ரெஸ்ட் டைம்ல கிடைக்கும் போது படிக்கலைன்னா எனக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஆனா நம்ம பார்த்தோம்னா என்னன்னா நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து தான் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம். ஓகே, அந்த ரெஸ்ட் டைம்ல படிக்கலைனாலே எனக்கே ஒரு கில்ட்டியா இருக்கும், ஓ இந்த டைம்ல நம்ம படிச்சிருக்கலாம் இல்ல ஏதாவது பண்ணிருக்கலாம். ஆனா நம்ம பார்த்தோம்னா வேலைக்கு போயிட்டு வந்து தான் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம். ஓகேவா? நீங்க சிவில் ஜாப்ல போனீங்கன்னா நீங்க மார்னிங் டு ஈவினிங் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க அங்க யாருமே கேட்க மாட்டாங்க, எனக்கு நான் எம்டிஎஸ் கிளியர் பண்ணி போனாலோ எனக்கு சிஜிஎல் கிளியர் பண்ணி போனாலோ எனக்கு படிக்க டைம் கிடைக்குமான்னு மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல வர்றவங்க மட்டும் ஏன் இந்த மாதிரி உள்ள வந்தா டைம் கிடைக்குமான்னு கேட்கறாங்கன்னு தெரியல. ஓகே, நான் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க அதாவது ஃபர்ஸ்ட் திருப்பி ஓவர்வியூவா சொல்றேன். உங்களுக்கு இருக்கிற சுச்சுவேஷன் நீங்க அதை மாற்ற முடியாது. உங்களுக்கு அலாட் ஆகிற பட்டாலியனோ இல்லை நேச்சர் ஆஃப் டியூட்டியோ அதுல இருக்கிற சுச்சுவேஷன்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கிற சான்சஸ், நீங்க ஒருவேளை டியூட்டி போய் ஒரு one hour two hour halt பண்ற மாதிரி இருக்கும், எங்கேயாவது ஆல்ட் பண்ற மாதிரியோ இல்லைன்னா உங்களோட டியூட்டி மார்னிங் போயிட்டு ஜம்முல எல்லாம் பாத்தீங்கன்னா மார்னிங் போவாங்க ஆறு மணிக்கு அந்த மாதிரி போவாங்க, ஈவினிங் ஆறு மணிக்கு தான் வருவாங்க. அந்த ஆறு டு ஆறு முடிஞ்சாலும் நீங்க பன்னெண்டு மணி நேரம் உங்களுக்கு ஒரு வேளை என்ன ஹெக்டிக்கான ஷெடியூலா ஷிஃப்டா இருந்தாலும் அந்த பன்னெண்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நீங்க ரெஸ்ட் டைம்ல நீங்க படிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நீங்க ஆறு மணிக்கு வருவீங்க, ஒரு ஆறு மணில இருந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நீங்க படிக்கலாம், ஒரு பத்து மணிக்கு தூங்கலாம். ஸோ கண்டிப்பா நீங்க அமைச்சுக்கிற சான்சஸ், நீங்க பேசிக் ட்ரைனிங்ல நினைச்சாலும் நீங்க கண்டிப்பா படிக்க முடியும். உங்களோட will power பொறுத்து இருக்கு. நான் எந்த டைம்ல படிக்கிறேன், உங்களுக்கு ஒன் ஒரு மணிக்கு விடுறாங்க, திருப்பி மூணு மணிக்கு தான் கிளாஸ் இருக்கும். நான் ட்ரைனிங் ஷெடியூலோட ஒரு வீடியோ கண்டிப்பா போடுறேன், அடுத்து அது போடணும்னு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ட்ரைனிங்ல உங்களுக்கு பேசிக்கலா எப்படி உங்களோட ஷெடியூல் இருக்கும், எப்படி டைமிங் இருக்கும், எத்தனை ஹவர்ஸ் இருக்குங்கிறத நான் ஒரு வீடியோல போடுறேன். ஸோ ஓகே ஓகே அந்த மாதிரி ரெஸ்ட் இருக்கிற டைம்ல ட்ரைனிங்ல இருக்கட்டும், இல்லை நீங்க டியூட்டில இருக்கட்டும், நீங்க ரெஸ்ட்ல இருக்கிற டைமா இருக்கட்டும், நீங்க நீங்க டைம் எடுத்து படிக்கும்போது தான் உங்களால முடியும். யாருமே உங்களுக்கு நீங்க படிங்க அப்படின்னு சொல்லி யாருமே உங்களுக்கு டைம் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட ரெஸ்ட் டைம் எடுத்து நீங்க படிச்சாதான் உண்டு. இதுதான் வந்து இதுதான் உண்மை. அண்ட் நீங்க ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னா அண்ட் ரேங்க் நான் டிசை டெசிக்னேஷன் சொன்னேன், நீங்க வர்ற டெசிக்னேஷனும் ரொம்ப most vital role play play பண்ணணும்னு சொன்னேன். அதுலயும் நீங்க டைம் எடுத்து படிச்சாதான் உண்டு. ஸோ நீங்க நான் இப்போ கன்க்ளூட் என்ன பண்றேன்னா, நீங்க வேலைக்கு வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து சும்மா வரல, நம்ம வேலை, அதான் நம்ம சேலரி கிடைக்குது, அதுக்காண்டி நம்ம வேலைக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம டியூட்டி பார்க்கணும், டியூட்டி பார்க்கறோம். டியூட்டி பார்த்துட்டு நீங்க ரெஸ்ட் டைம்ல எனக்கு ரெஸ்ட் கொடுக்குறாங்க, இப்போ eight hours ten hours rest இருக்கு, நான் வந்து ஹெக்டிக்கா நேற்று போயிட்டு இன்னைக்கு தான் டியூட்டி முடிச்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு twelve hours duty eighteen hours டியூட்டின்னு நீங்க தட்டி கழிக்காம உங்களுக்கு கிடைக்கிற ரெஸ்ட் டைம்ல நீங்க கண்டிப்பா எடுத்து படிக்கணும். கண்டிப்பா இருக்கும் எல்லா ஃபோர்ஸஸுமே, நான் இது சொல்லல கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்ட் டைம் இருக்காது டெய்லி இருக்கும் அப்படின்ட்டு. கண்டிப்பா நீங்க ஒரு உங்களுக்கு டெய்லி பெர் ஹவர்ஸ் ஒரு டென் ஹவர்ஸ் ரெஸ்ட் டைம், அதாவது நீங்க ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் போக உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் மினிமமா கிடைக்கும் எல்லா ஃபோர்ஸஸ்லயுமே. நீங்க அந்த மாதிரி டைம்ல நீங்க புக்ஸ் எடுத்தோ இல்ல ஏதாவது ஒரு வீடியோஸோ இல்ல ஏதாவது குவிஸ் டெஸ்ட்டோ இல்ல மார்க் டெஸ்ட்டோ நீங்க போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். டச்லேயே இருங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் நான் நல்லாவே எலாபரேட் பண்ணி சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் இந்த டைம் கிடைக்குமா, அதாவது ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல வந்ததுக்கப்புறம் படிக்கிறதுக்கு டைம் கிடைக்குமான்னு யாருக்காவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்றேன்.
ரெக்ரூட்மெண்ட் பற்றி வேணும்னா நான் அப்லோட் பண்ணுறேன்.
இதே மாதிரி வேற யூஸ்ஃபுல்லான வீடியோவோட பார்க்குறேன்.
அண்ட் இதோட நம்ம வீடியோ முடியுது.
Until then, bye.
Stay tuned for next video. Thank you.